சிறப்புற போர்நலத்தால் நாடவல்ல மதுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும்
பாடல் பாடியவல்லால் பாடியவனே பாடியவனே தும் பாவல்லார் பாலும் பரமையுமே திருவினையாமது சொல்வர் அகதறிவோர் பொய்வேனை நாடினி பதியும்
பாடல் பத்தும் பாடவல்லார் பாவமும் பரவுமே. அவ்வினை கெவ்வினையாமென்று சொல்லும் அகத்தறிவே உய்வினை நாடாதிருப்பதுவும் தமக்கூடமன்றே.
கைவினை செய்தனை கான் காணடியோ செய்வினை வந்தெமை தீண்ட பெறா திரு நீலகண்டம்.
கைவினை செய்தெம்பிரான் கடல் போற்றுதும் நாம் அடியோம். நாடாய போகாமே நஞ்சழியும் கண்டனுக்கே ஆளாய முன்பு செய்வோம். மடநெஞ்சே அரண் நாமும் கேளாயிரம் கிளைகளுக்கும் கேடுபடா கேமருளி கோளாய நிற்கும் அவன் கோளிலியம் பெருமானே. சொல்லும் அறியா மனது பலி கொடுத்தேன் தர்ம துஷ்ட தேவதைகள் இல்லை துரிய நிறை காத்த தேவதையா உமக்கே தொழுமன் அன்பு அபிஷேகமே. உள்ளுரையில் என்னாவி நைவேத்தியம் ஓங்குமதி பிராணின் தூபம் தீபம் ஒரு காலம் அன்றிது சதாகால பூஜையா ஒப்புவித்தேன். கருணைகூர் தெள்ளிமறை வழியிட்ட அமுதப் பிழம்பேன் தெளிந்த தேனே திவ்ய ரசம் யாவும் பழுகும் திரண்டொழுகு பாகே தெவிட்டாத ஆனந்தமே கள்ளன் அறிவோடுமே வெள்ள மெல்ல வெளியாய் கலக்க வருணல் புறவே கருதரிய சிச்சபையில் ஆனந்த நத்தமிடும் கருணாகர கடவுளே. அருட்சோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் பொருட்சாரும் மறைகள் எல்லாம் போற்றுகின்ற தெய்வம் போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம் இருப்பாடு நீக்கியோளி ஈந்தருளும் தெய்வம் எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம் செருப்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம்.
தெய்வம் தெய்வமாயே தெய்வம் தெய்வமதே தெய்வம்.
தீமுகத்திலே தோன்றிய பெருமானுக்கு இப்பொழுது சர்க்கரை பொங்கல் மற்றும் தேங்காய் வெற்றிலை பாக்கு பழங்கள் வைத்து அருளமுது காட்டுதல், அதனைத் தொடர்ந்து தூபதீபம் காட்டுதல்.
லொகேஷன் ஷேர் பண்ண.
சலம்போடு தூபம் மறந்தறியேன் தமிழும் இசை பாடல் மறந்தறியேன் கலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உண்டாகும் என்னாவில் மறந்தறியேன்.
மொழிந்தாலும் மறையறியேன் மறந்தறியேன்.
உள்ளக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும்
உலக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
நமச்சிவாய. காவாய் கனகத்திரளே போற்றி
கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி. தீமுகத்திலே தோன்றியிருக்கிற திருவருள் ஆற்றலை தீமுகத்திலே தோன்றியிருக்கிற திருவருள் ஆற்றலை மலர்கள் மூலமாக வாரி எடுத்து மேலே இருக்கிற திருக்குடங்கள் மேல் சொரிந்து இந்த இறையாற்றல் அங்கே திருக்குடங்களை இடமாக கொண்டு ஊற்றமாக எழுந்திருக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிற கலைகள் நாடியின் வழியாக திருக்குடத்தை சென்று அடைகின்ற நாடி சந்தான வழிபாடு. சடங்கது செய்து தவம் புரிவார்கள் கடந்த நின்றே தங்குவராகி தொடர்ந்தெழு சோதி துணை வழியேறி அடங்கிடும் அன்பினது ஆயுழைவானே. அது வழக்கு வயன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார் இது அவன் திருவுருள் இவனகம் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மற்படர் பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணிகொள்ளும் ஆறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர்நின்றருள்க, இடையெடு தவித்தருள்க, முப்பேரொலி கேட்டருள்க, எண் திசை காத்தருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, சிவசக்தி துடுமை குறி கண்டருள்க, மீன் குறி கண்டருள்க, மூவிலை சூலக்குறி கண்டருள்க, தாமரை குறி கண்டருள்க, பசுவின் பால்மடி குறி கண்டருள்க. எழுந்தருளிருக்கிற பெருமானுக்கு ஓமச்சாந்து வைத்தல், நரும்புகை காட்டல், விளக்கொளி காட்டல், அருளமுது காட்டல், மலர் வழிபாடு செய்தல், மீண்டும் ஒரு முறை பஞ்சபுராண விண்ணப்பம், திருவடி விண்ணப்பம் சொல்லி வழிபாட்டை நிறைவு செய்து அனைவருக்கும் ஓமச்சாந்து வைத்து வாழ்த்தி வழிபாட்டை நிறைவு செய்தல். சந்தனச்சாந்தின் சுந்தரா போற்றி, சிந்தனை கரிய சிவனே போற்றி, சலம்போடு தூபம் மறந்தறியேன், தண்டோடு செய்பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, வல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. காவாய் கனகத்திரளே போற்றி, போற்றி போற்றி. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் தேவகி கோவிலை
உன்னம்பாளிக்கும் உன்னம்பாளிக்கும்
ஆறு கண்டு இன்புற இன்னம்பாலிக்குமோ இன்பிறவியே. கொண்டு வந்து மனை புகுந்து குலாவுவாரும் விளக்கிய கொண்டு காவிரி நாரணத்தடை வைத்து அருச்சனை செய்தபின் உந்தினால் உயர்த்திலார் சுவை திறத்தில் ஒப்பிலார் அந்த நாயகன் தொண்டரிச்சை அமுது செய்ய அளித்துள்ளார். காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறையுந்தாய் போற்றி,
பாகம் பெண் ஒரு ஆணாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே
வாயானை
மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூய வெள்ளை ஏற்றான் தன்னை சுடர் திங்கள் சடையானை தாயானை தன்மையானை தியாயானை தேயானை திருங்குழு ஆலவாயன் திருவழியே சிந்திக்க பெற்றேன் நானே சிந்திக்க பெற்றேன் நானே.
சிவனடியே வேண்ட
தக்க அறிவோய் நீ வேண்டும் என்பதும் தருவாய் நீ வேண்டும் பரிசென்றும் தருவாய் நீ வேண்டி என்னை பதிவாய் வேண்டும்
யாரும் அதுவே வேண்டும் பரிசொன்று
வாங்கும் உந்தன் பெருமருந்தே.
நன்மை பெருக நன்னூரில் மன்னு தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும்பொழுது உன்னுடைய நிறைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம்
சென்னிமிசை பாதமலர் சூட்டியன் சிவபெருமான்.
சென்னி மிசை
பாதமலர் சூட்டினான் சிவபெருமான்.
காவாய்
கனகத்திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி.
அரவணையான் சிந்தித்து அகற்றும் மணி அருமறையான் சென்னிக்கு அணியாமணி சரவணத்தான் கைதொழுது சாரும் மணி சார்ந்தார்க்கெல்லாம் சரணாமணி பரவுவார் பாவம் மறைக்கும் மணி பதினெண் கணங்களும் வாடும் மணி திரைவிரவு தென்கடில நாடனடி திருவீரட்டானத்தையும் செல்வனடி கொடுவினையார் என்றும் குருகாவடி குழைத்தடைந்தாராகாமை வாக்கும் மணி படுமுழவம் பாடி பயிற்றும் மணி பதைத்தெழுந்த வெங்கூற்றை பாய்ந்தகடி கடுமுரண் ஏறு உந்தான் கடற்சேவடி கடல் வையம் காப்பான் கருதுமணி நடுமதியம் கண்ணி அணிந்தானடி நிறைகடில வீரட்டம் நீங்காதடி வைகழுவார் காமம் பொய் போகாதடி
வஞ்ச வலைப்பாடொன்றில்லாடி
கைதொழுது நாமேத்தி காணும்படி
கணக்கு வழக்கை கடந்த அடி
நெய்தொழுது நாமேத்தி ஆட்டும்படி
நேர் விசும்பை ஊடறுத்து நின்ற அடி
தெய்வ புனற்கடில நாடன்னடி
திருவீரட்டானத்தின் செல்வனடி
அரும்பித்த செஞ்ஞாயிரைக்கும் அடி
அழகெழுதலாக அருள் சேவடி
துரும்பித்த வண்டினங்கள் சூழ்ந்தகடி
சோமனையும் காலனையும் காய்ந்த அடி
பெரும் வித்தர் கூடி பிதற்றும் அடி
பிழைத்தார் பிழைப்பரிய வல்ல அடி
திருந்து நீ தென்கடில நாடன்னடி
திருவீரட்டானத்தேம் செல்வனடி
ஒரு காலத்தொன்றாகி நின்றகடி
ஊழிதோறு ஊழி உயர்ந்த அடி
ஒரு கடலும் பல்சிலம்பு மாக்கும் அடி
புகழ்வார் புகழ்தகைய வல்ல அடி
இருநிலத்தார் இன்புற்றங்கேத்தும் அடி
இன்புற்றார் இட்ட பூ ஏறுமடி
திருவதிகை தென்கடில நாடன்னடி
திருவீரட்டானத்தேம் செல்வனடி
திருமகட்கு செந்தாமரையாமடி
சிறந்தவர்க்கு திறனாய் விளைக்கும் அடி
பொருளவர்க்கு பொன்னுரையாய் நின்றகடி
புகழ்வார் புகழ்தகைய வல்ல அடி.
உருவிரண்டும் ஒன்றோடொன்றொவ்வாகடி.
உருவென்று உணரப்படாத அடி.
திருவதிகை தென்கடில நாடன் அடி.
திருவீரட்டானத்தியம் செல்வனடி.
உரை மாலை எல்லாம் உடையகடி.
உடையார் உணரப்படாத அடி.
வரை மாதை வாடாமை வைக்கும் அடி.
வானவர்கள் தாம் வணங்கி வாழ்த்தும் அடி.
அரை மாத்திரையில் அடங்கும் அடி.
அகலம் அளக்கிப்பார் இல்ல அடி.
கரை மாங்கலிக்கடில நாடன் அடி.
கமழ் வீரட்டான கபாலி அடி.
நறுமலராய் நாரும் மலர் சேவடி.
நடுவாய் உலகம் நாடாய அடி.
தெரிகதிரும் திங்களுமாய் நின்றகடி.
நீத்திரளாய் உள்ளே திகழ்ந்த அடி.
மறுமதியை மாசு கழுவும் அடி.
மந்திரமும் தந்திரமும் ஆய அடி.
எரிகடில நாடர் பெருமானடி.
திருவீரட்டானத்தியம் செல்வனடி.
அரியனவும் சேயனவும் அல்லாகடி.
அடியாகர் காரமுதம் ஆய அடி.
பணிபவர்க்கு பாங்காக வல்லகடி.
பற்றற்றார் பற்றும் பவள அடி.
மணியடி பொன்னடி மாண்பாமடி.
மருந்தாய் பிணி தீர்க்க வல்ல அடி.
தனிபாடு தன்கடில நாடன்னடி.
தகைசால் வீரட்ட தலைவனடி.
அந்தாமரை போதில் அலர்ந்தகடி.
அரக்கனையும் ஆற்றல் அழித்த அடி.
முந்தாகி முன்னே முளைத்தகடி.
முழங்கழலாய் நீண்டயம் மூர்த்தி அடி.
பந்தாடு மெல்விரலாள் பாகன்னடி.
பவளத் தடவரையே போல்வானடி.
வெந்தார் சுடலை நீர் ஆடும் அடி.
வீரட்டம் காதல் விமலனடி.
வீரட்டம் காதல் விமலன்னடி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவடிக்கு பஞ்சபுராண விண்ணப்பம். முதலில் தேவாரம். உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய பெண்ணாகிய பெருமான்
உமையாளோடு பிணையாகிய ஒருவன் என்னாகிய பெருமான் தலை வருவான் தங்கள் திகழ அண்ணாமலை அறிவித்து மலை துணை வருவன்.
அண்ணா
அண்ணாமலை தொழுவார் வினை வழுவார் மலை தொழியை அண்ணாமலை தொழுவார் வண்ணம் வருவார் வண்ணம் அழுவி.
அண்ணா திருவாவணம் திருவாசகம். செம்மை நலம்
அறியாத முயன்மரும் அறிவித்து இம்மை மலவும் அறிவித்து முருகாக முகமின்னார் நம்மை ஒரு ஓர் அருகாக்கி நான் விரும்பி ஏற்றுவித்த அம்மையனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே.
திருவிசைப்பா. கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கருணை மாகடலை
கனியை கனியே கடலினால் கனிமா கனலி மற்றவர் மணிக்க மாணிக்க மாலையை கண்ணைதான் கனிவழி வங்கை பெற்றவர் சென்றேன் சென்றேன்
மதிப்பார் மணமணி விளக்கை விடலை விற்றெழுந்த கொற்றவன் தன்னை கண்டிருந்து உள்ளம் குளிரவே.
கொற்றவையின் தன்னை பன்னிரண்டு நல்லம் குளிரவே.
திரு திருப்பல்லாண்டு. உழலொலி யாழொலி
எங்கும் முழாம் பெருவி
எங்கும் பெருவி விழ ஒலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரில்
மழவிடையார்க்கு வழியாய்
வழி வழியாய் மனம் செய் குடி பிறந்த
பழ அடியாரோடும் கூடியம்மா
கூடியம்மானுக்கே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு
கூறுதுமே.
தெய்வ சேக்கிழார் பெருமானுடைய பெரிய புராணம்.
புராணம்.
சென்ற காலத்தின் பழுதிலா திறமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இன்று எழுந்து அருளப் பெற்ற பேறு இதனால் எற்றைக்கும் திரு அருள் உடைய நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்து வென்றிகொள் திருநீற்று ஒளியினில் விளங்கும் மேன்மையும் விளைத்தனம் என்பார்.
பழுதிலா திறமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இன்று எழுந்து அருள பெற்ற பேறு இதனால் என்றைக்கும் திருவருளுடைய நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்து வென்றிகொள் திருநீற்று ஒளியினில் விளங்க மேன்மையும் படைத்தனம் என்பார்.
நிறைவாக திருவடி விண்ணப்பம். எல்லோருக்கும் மலர் வழங்கப்படும். திருவடி விண்ணப்பம் நிறைவு பெறுகிற போது வரிசையாக வந்து மேலே இருக்கிற அம்மையப்பர் திருக்குடத்திற்கும் கீழே இருக்கிற அம்மையாருடைய ஒளி உருவத்திற்குமாக மலர் பொறிந்து வணங்கி செல்ல வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இருப்பாங்க.
அதனைத் தொடர்ந்து எல்லோருக்கும் ஓமச்சாந்து வைத்து ஆனைந்து என்கிற அந்த பஞ்சகவியம் என்று சொல்லப்படுகிற ஆனைந்து கொடுத்து வழிபாடு நிறைவு செய்யப்படும். இப்பொழுது திருவடி விண்ணப்பம். இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயமானனாய் எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாய் விளங்குகின்ற அரும்பொருளே வணங்க தலை வைத்து.